முருகன் தனிவேல் முனிநம் குரு என்றருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. ஊரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவன என் குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழலத் தகுமோ. வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால். பூமேல் மயில் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடுவீர் நடுவீரினியே. உதியா மரியா உணரா மறவா விதிமாள் மரியா விமலன் புதல்வா. அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே.